எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம coimbatore சரவணம்பட்டிக்கு அடுத்து கீரணத்தம், அதுக்கு அடுத்த ஸ்டாப் கொண்டையம்பலத்தில் ஒரு அழகான 2BHK house வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டுக்கு இன்னொரு ஆக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம coimbatore சரவணம்பட்டிக்கு அடுத்து கோயில் பழத்துலேருந்து லெஃப்ட்ல கோட்டை வழியாக வந்தீங்க அப்படின்னா துடியலூர் போகிற ரோட்ல கொண்டையம்பாளையம் மெயின் ரோட் மலை கிங் கேஸ்டல் அப்படிங்கிற ப்ராஜெக்ட்ல இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த அழகான 2BHK ஹவுஸோட எலிவேஷன் பாருங்க. வீட்டோடைய லெஃப்ட் சைடு கார்னர் வந்து உங்களுக்கு ஒரு எல் ஷேப்ல காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன் கொடுத்து க்ரூஸ் கொடுத்து அழகா ஒரு சிமெண்ட் கலர் வந்து எலிஃபென்ட் கிரே கலர் யூஸ் பண்ணி நீட்டா பண்ணியிருக்காங்க. ஒயிட் பிளஸ் அந்த எலிஃபென்ட் கிரே கலர் வந்து பார்க்கறக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஃப்ரண்ட்ல எம்எஸ் மெட்டீரியல் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கேட் போட்டிருக்கு. ரேம்ப் வந்து வித் ஸ்டெப்போட அழகா வந்து டிசைன் பண்ணி கட்டிக்கிறாங்க. நீட்டா வந்து வீட்டோட எக்ஸ்டீரியர் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ள உள்ள போய் கார் பார்க்கிங், ரூம் சைசஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றேன். வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியால இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். கார் பார்க்கிங் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸா 10 அடிக்கு 30 அடி லென்த்ல வந்து உங்களுக்கு இந்த கார் பார்க்கிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கு. கார் பார்க்கிங் வால் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணி, அதாவது ஃப்ளோர் லெவல் வந்து ரூஃப் லெவல் வரைக்குமே கம்ப்ளீட் வந்து டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கறக்கே ரொம்ப நீட்டா இருக்கு. உங்களுக்கு சீலிங்ல எல்லாமே கார் பார்க்கிங் சீலிங்ல எல்லாமே வந்து ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கு. சன்சைடு மடக்கி பூசி இருக்கிறனால மழை வெயில் எல்லாம் வந்து உள்ள ஈஸியா வராத மாதிரி நீட்டா வந்து கொடுத்துருக்காங்க. சைடு செட் பேக் எல்லாமே வந்து வீட்டை சுத்தி வர மாதிரி நீட்டா கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் வந்து உள்ள வந்துருது. சைடுல ஸ்டெப் வந்து அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து உங்களுக்கு நீட்டா வாஸ்து பிரகாரம் கொடுத்துருக்கு. இந்த வீடே கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டா வாஸ்து 100% வாஸ்து இருக்கிற மாதிரி வந்து ஜலமூலையில தண்ணி தொட்டி, வாய்மூலையில செப்டிக் டேங்கு. இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா மேற்கு பார்த்து சைட்ல வடக்கு பார்த்து கட்டியிருக்கு. 40 அடி ரோட்டு மேல வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடோட மெயின் டோர் வந்து நார்த் ஃபேஸ்ல இருக்கு. வாங்க மெயின் டோரு உள்ள எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன். இந்த வீட்டோட மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா நீட்டா ஒரு கார்விங் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. வால்நட் கலர்ல வந்து மெயின் டோர் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கு. ஆன்டிக் லாக் போட்டிருக்கு. ஸ்டெப்புக்கு எல்லாமே வந்து கிரானைட் போட்டு நோசிங் அடிச்சிருக்கு. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நல்லா வந்து கீழே ஒரு 16க்கு 10 ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ரூமு, ரெண்டு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஃப்ரண்ட் டோர் வந்து கிரில் வித் உட்டல் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடு விண்டோ வந்து ஸ்லைடிங் டைப் வித் எம்எஸ் கிரில்லோட வந்து உங்களுக்கு வந்துருது. சீலிங் எல்லாமே spot light, light point, fan point, TV point எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்கு. லிவிங் ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4x2 tiles வந்து லே பண்ணி ஒரு ஐவரி கலர் வித் ஒரு கிரே கலர் கிரைன்ஸ் வர மாதிரி சூப்பரா கொடுத்துருக்கு. வால் எல்லாமே வந்து ஐவரி கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கோட்டு பட்டி, ரெண்டு கோட் எமல்சன் கொடுத்து நீட்டா வந்து பெயிண்டிங் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லிவிங் ரூம் பார்க்கறக்கே ரொம்ப நல்லா இருக்கு. லிவிங் ரூம்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில கிச்சன் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா கிரானைட் டேபிள் டாப், டேபிள் டாப்போடைய பாட்டம்ல இருந்து சீலிங் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைல் லே பண்ணியிருக்கு. கம்ப்ளீட் வந்து எல் டைப் வந்து லாக் போட்டிருக்கு. செல்ஃப் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. Aqua guard point, fan point, sink எல்லாமே நீட்டா வந்து இந்த கிச்சன்ல வந்து கொடுத்துருக்கு. கிச்சன்ல நீங்க லிவிங் ரூம்ல எப்படி பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் கிச்சன்லயே வந்து உங்களுக்கு பெயிண்டிங் வந்து கொடுத்துருக்கு. அடுத்து இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூமை பத்தி தெளிவா பார்த்துலாம் வாங்க.
லிவிங் ரூம்ல இருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைடு ஒரு பெட்ரூம், லெஃப்ட் சைடுல ஒரு பெட்ரூம் இருக்கு. இந்த மத்தியஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை ரூம், ப்ரேயர் ரூம் வந்து செல்ஃப் கொடுத்து வந்து செட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் டோர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் போட்டிருக்கு. உங்களுக்கு நல்லா வுட்டு ஃப்ரேமும் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா வீட்டோட மேல் கீழே 10க்கு 11 பெட்ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. எல் டைப் லாஃப்ட், விண்டோஸ் எல்லாமே ப்ராப்பரா வந்து பொசிஷன் பண்ணி பண்ணியிருக்காங்க. Light point, spot light point, AC point எல்லாமே கொடுத்துருக்கு. அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வந்து இந்த வீட்டுக்கு வந்துருது உங்களுக்கு. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய பாத்ரூம் டாய்லெட்டாவே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பிராண்டட் மெட்டீரியல்ல போட்டிருக்கு. இந்த வீட்டுல இன்னொரு பெட்ரூம் இருக்கு, அதையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த வீட்டோட இன்னொரு பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 by 11. இந்த பெட்ரூம்ல வந்து உங்களுக்கு ரெண்டு விண்டோஸ் வந்து எம்எஸ் கிரில் யூபிவிசியில் போட்டிருக்கு. நல்ல பெரிய ஒரு அட்டாளி இருக்கு வீட்டுக்குள்ள. நல்லா நிறைய திங்ஸை வந்து நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பெரிய அட்டாளி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. Spot light point, fan point, light point, foot lamp எல்லாமே இந்த பெட்ரூம்ல கொடுத்துருக்கு. சேம் அதே மாதிரி இதுலயும் ஒரு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் நல்ல ஒரு ஸ்பேசியஸா கொடுத்துருக்கு. பாத்ரூம் டோர்ஸ் எல்லாமே வந்து ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு இந்த வீடு வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே வந்து உங்களுக்கு ஐவரி கலர்ல பெயிண்டிங் வந்து யூனிக்கா ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. ஃப்ளோரிங் வந்து பாத்தீங்கன்னா லிவிங் ரூம், கிச்சன்ல எந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஃப்ளோரிங் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி 4x2 டைல்ஸ்ல வந்து நீட்டா வந்து போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ரெண்டு bedroom, pooja room, attach bathroom, toilet எல்லாமே பார்த்துட்டோம். இந்த வீட்டை பத்தி உங்களுக்கு தெளிவாக சொல்றோம் வாங்க. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1230 ஸ்கொயர் ஃபீட் வருது. பில்டப் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1140 ஸ்கொயர் ஃபீட் வருது. ஸோ நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கோட காம்பவுண்ட் வால், தண்ணி தொட்டி எல்லாமே கொடுத்து நீட்டாக பண்ணியிருக்கு. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பில்டர் வந்து 55 லட்சம் ரூபா ஆஃபர் பண்ணுறாரு. ஸோ இது ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இந்த வீட்டை வந்து நீங்கள் நேரடியாக பார்த்துட்டு உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா விலை நேரடியாக பேசி நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வீட்டை விசிட் பண்ணி சொந்தம் பண்ணிக்கங்க. நன்றி.